வாழ்க்கை என்றால் வாழ்க்கைத் தரம். இன்றுள்ள வாழ்க்கைப் பாதையில், வாழ்க்கை முறையில் காலங்களின் மாற்றத்திற்கு ஏற்ப நமது வாழ்க்கை முறையிலும் எவ்வளவு மாற்றங்கள்! ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் இப்போது வாழ முடிகின்றதா? எத்தனை எத்தனை மாற்றங்கள்! எவ்வளவு அறிவியல் வளர்ச்சி! இந்த அவசர உலகில் யாரை பகைத்துக் கொண்டு, யாரை அணைத்துக் கொண்டு எப்படி நாம் ஓர் உயர்ந்த வாழ்க்கை, உன்னதமான வாழ்க்கை வாழ முடியும்? கடின உழைப்பு தேவைப்படுகின்றதே. அந்த உழைப்பும் உண்மையான உழைப்பாக இருக்க வேண்டும். அதன் தரத்தில் தான் நம் வாழ் நம் வாழ்வின் தரமே அமைந்துள்ளது. காலம் காத்திருக்குமா? நாம் வாழும் காலத்தில் நாம் எப்படி வாழ்ந்தோம்? எதை சாதித்தோம்? நாட்டுக்கும் வீட்டுக்கும் நாம் செய்த நல்லவை என்ன? நாம் எவ்வளவு காலம் வாழ்ந்தோம் என்பதை விட எப்படி வாழ்ந்தோம் என்பது தானே முக்கியம். காலம் வரும் என்று காத்திருக்காமல் கிடைத்த காலத்தில் கிடைத்தற்கரிய செயல்களை செய்து வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். வாழும் காலத்திலேயே வாழ்க்கையை கற்றுக் கொண்டு வாழும் வரை வாழ்ந்து மறைய வேண்டும். இந்த மண்ணில் நாம் வாழத்தானே பிறந்தோம். வாழ்ந்து முடிந்த பின் தானே மறைய வேண்டும். அதை விடுத்து வாழும் காலம் வரை வறுமையும் வசையும் நிறைந்த வாழ்க்கையாக ஆகிவிட்டால்? ஆதலால் வாழத் துடிக்கின்றவர்களே சரியான வழிகாட்டுதல் படி சரி சரி சரியான வழிகாட்டுதல் படி சரியான சிந்தனைகளை இதயத்தில் இருத்தி காலம் சூழ்நிலை அறிந்து வாழும் காலம் வரை பண்பு நலத்துடனும் மனித நேயத்துடனும் வாழ்ந்து மறையலாமே. நமது வாழ்நாள் வரை காலமும் காலமும் நமக்காக காத்திருப்பதில்லையே. ஆதலால் வாழ்க்கையை அனுபவித்து வாழுங்கள். இனிமையாக வாழுங்கள். இயற்கையோடு இயைந்து வாழுங்கள். வாழும் காலம் வளம் நிறைந்ததாக அமைந்துவிடும். புரிந்து வாழுதல். வாழ்க்கையை நாம் விரும்புகின்றபடி வாழ வேண்டும். மனிதர்களில் இரண்டு வகையாக வாழ்பவர்கள் உண்டு. எப்படியும் வாழலாம் என்று வாழ்வோர் ஒரு வகை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்போர் மற்றொரு வகை. முதல் வகையினர் தங்கள் இஷ்டம் போல் வாழ்ந்து குறிக்கோள் ஏதுமின்றி ஏதோ பிறந்தோம், வளர்ந்தோம், மறைந்தோம் என்று வாழ்ந்து வீழ்ந்து மடிவர். தன் எண்ணத்தை மாற்றாமல் மனம் போன போக்கில் இந்த மண்ணில் வாழ்ந்து மறைவதில் என்ன பயன்? தான் வாழ்ந்து தனது பெயரை தமது சந்ததியினரும் ஊரும் உலகமும் உயர்த்தி வாழ்த்துப்பட வேண்டுமானால் வாழும் போது வளமான வாழ்க்கை மட்டுமல்ல, திடமான நல்ல திறமையான அன்போடு கூடிய ஆற்றல் மிக்க வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட வேண்டும். நமது சந்ததியினர் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை வைத்துதான் நீங்கள் எப்படி வாழ் வாழ்ந்தீர்கள் என்று அறிந்து கொள்ள முடியும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும் என்பது வள்ளுவர் வாக்கல்லவா? அப்படி வள்ளுவரின் வாய்மொழிக்கேற்ப வாழ்ந்து காட்ட வேண்டும். ஒரு மனிதன் தனது வாழ்நாளில் ஆசையின்றி வாழ்ந்துவிட முடியும். ஓசையின்றி வாழலாமா? அந்த ஓசை நல்ல முறையில் நல்ல வாழ்க்கை வாழ வாழ்ந்த மனிதர்கள் அவர்களுக்கு எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து காட்டியிருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது எதையுமே புரிந்து வாழும் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். வாழ்க்கை வண்ணம் பூசப்பட்ட கண்ணாடி அல்ல. அந்த கண்ணாடி உங்கள் எண்ணத்தை பிரதிபலிக்க வேண்டும். வண்ணம் பூசி வாழ்ந்தாலும் அதில் உங்கள் எண்ணம் உணரப்பட வேண்டும். புரிந்து வாழ்தல் என்றால் என்ன? எல்லோரும் தான் வாழ்கின்றார்களே, அப்படி நாமும் ஊருடன் கூடி வாழ்வோம் என்று எண்ணிக் கொண்டு உண்டு உறங்கி வாழ்வதுதான் வாழ்க்கையா? நமது வாழ்க்கையில் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு சூழ்நிலையையும் புரிந்து வாழ்தல் வேண்டும். இந்த புரிதல் நம் எல்லோருக்கும் ஏற்பட்டுவிட்டால் பின் வாழ்க்கைக்கு ஏன் எண்ணம்? எண்ணம் நன்றாக இருந்தால் போதுமே.